இங்க பாரு மீனா, குவார்டர்ஸ் உன்னோட உரிமை. குவார்டர்ஸ் எனக்கு அலோகேட் பண்ணும்போதே நான் வேணாம்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம உங்க பேச்ச கேட்டு நான் ஓகே சொன்னல. இப்ப பார்த்தா ரெண்டே நாள்ல சாவியை கொடுத்துருவாங்க போல. இனிமேல் அது நமக்கு வேண்டான்னு எழுதி கொடுக்கறதுலாம் பெரிய ப்ராசஸ். நாம தான் அங்க போக போறது இல்லல்ல. நாம ஏன் அங்க போக கூடாது மீனா? நமக்கு தான் இங்க வீடு இருக்கே. மீனா, இங்க பிரைவசியே இல்ல. இருக்கிற பிரைவசியே போதும். நம்ம பெர்மனண்டா போவேணாம், சும்மா ஒரு 2-3 நாள் வேணா போய் தங்கிக்கலாம். நம்ம வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் அங்க போயிட்டு வரலாம் மீனா. நமக்கு அழகான வீடு இருக்கு, அழகான குடும்பம் இருக்கு. நம்ம இங்கேயே இருந்துப்போம். குவார்டர்ஸ்லாம் வேண்டாங்க. மயிலு, உங்க அப்பா எதுக்கு எங்க கடைக்கு வேலைக்கு வராரு? நான் அப்பவே எங்க அப்பா கிட்ட பேசிட்டேன், இதெல்லாம் சரியா வராது, அங்கெல்லாம் வேலைக்கு போகாதீங்கப்பான்னு சொல்லிட்டேன். சும்மா கதை விடாத. இதுல இருந்து அவர் எங்க கடைக்கு வேலைக்கு வரதா சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ என்ன திட்டம் வச்சிருக்கீங்க நீங்க? என்ன மாமா, எங்க கடை உங்க கடைன்னு? அது நம்ம கடை தானே. நம்ம கடைனா என்ன, நீயும் நானும் சேர்ந்து கட்டின கடையா? இல்ல இல்ல, எங்க அப்பா சொந்தமா உழைச்சி கட்டின கடை அது. என்ன குடும்பமா சேர்ந்து அந்த கடையை ஆட்டையை போடலான்னு பிளான் பண்றீங்களா? போனா போதும்னு சொல்லி உன்னை இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்கேன். இதுல தினம் தினம் உங்க அப்பா முகத்துல என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. வார்த்தையால காயப்படுத்தாதீங்க மாமா. நீ என்ன பண்ணாலும் உன்னை பார்த்து மனசு இறங்கவே மாட்டேங்குது. உங்க குடும்பத்தை பத்தி தெரியாம, உங்க குடும்பத்தோட சுயரூபம் எதுவுமே தெரியாம நீங்களா நல்லவங்கன்னு எங்க அப்பா நம்பிட்டு இருக்காரு. என் வாழ்க்கையில ஃப்ராட் வேலை பண்ண மாதிரி எங்க கடையிலயும் ஃப்ராட் வேலை பண்ணணும்னு நினைச்சீங்க, நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அவரை வேலைக்கு வராம பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. வாங்க மாப்பிள்ள, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? மீனா ஆபீஸ்ல அவளுக்கு குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க மாமா. அதை மீனா வேண்டான்னு சொல்ல போறாளாமா? ஆமா மாப்பிள்ள, அவளுக்கு தான் குவார்டர்ஸ் தேவையில்லைல்ல. நான் தனியா போகணும்னு ஆசைப்படுறேன். வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம குவார்டர்ஸ்க்கு போயிடலாம்னு அவகிட்ட சொல்றேன். ஆனா அவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. மாப்பிள்ள, நாங்க மீனா கிட்ட பேசுறோம். ஆனா உங்க வீட்டுல எல்லாம் ஒத்துப்பாங்களா இதுக்கு? அதெல்லாம் அவங்க ஒத்துப்பாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீங்க மீனா கிட்ட கொஞ்சம் பேசுங்க. என்னடி உன் பொண்ணு இப்படி இருக்கா? தனி குடுத்தனம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதுன்னு எல்லா பொண்ணுங்களும் ஏங்கிட்டு இருப்பாங்க. இவன் ஏன் வேண்டாம்னு சொல்றானே புரியலையே. அதுலங்க ஒரே பொண்ணா தனியா நம்ம கூட வாழ்ந்துட்டாளுங்க. அங்க அவளுக்கு கூட்டு குடும்பத்தை பார்த்த உடனே அப்படியே போய் ஒட்டிக்கிட்டா. பெத்து படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புனது நாம. நம்மளை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம புடிச்சவங்க கூட ஓடி போயிட்டா. இப்ப அவ வீட்டு ஆளுங்களை பத்தி யோசிக்கிறான், நம்மளை பத்தி நினைக்க மாட்டேங்கிறா. குருவி கூட மாதிரி ஒரு வீடு, அதுல 15 பேரு, மூச்சு விடுறது கூட இடம் இல்ல. சந்தோஷமா புருஷன் பொண்டாட்டி தனியா பேசிக்க கூட முடியாது அந்த வீட்டுல. எதுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய வாழணுங்கிறேன். சந்தோஷமா ஜாலியா மாப்பிள்ளை கூட குவார்டர்ஸ்ல வாழலாம்ல. அவ புத்தி கெட்டவ. நீங்க தான் இத நம்ம கடைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க அண்ணன் உங்களை எடுப்புடியாதான் வச்சிட்டு இருக்காரு. உங்க மச்சான் உங்களையும் அவரோட பிள்ளைங்களையும் சமமா நடத்த மாட்டேங்கிறாரு. பேங்க் வேலைய அவங்க மகனுக்கும், மூட்டை தூக்குற வேலைய உங்களுக்கும் தராரு. சரவணன் அவர் ரத்தம், அதனால அவருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் பாப்பாரு. எல்லாத்தையுமே சாதாரணமா எடுத்து எடுத்துதான் நீங்க இன்னைக்கு எடுபடியாவே இருக்கீங்க. ஹலோ, ஆமா பாண்டியன் டிராவல்ஸ் தான், சொல்லுங்க. எவ்வளவு பேரு, எங்க போகணும்? சரி, நான் எல்லா டீடைல்ஸும் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்துல டிரைவர் அனுப்பிச்சிடுறேன். ராஜி சூப்பர்லங்க, அதுக்குள்ள வேலையை கத்துக்கிட்டா பாருங்க. கஸ்டமர் கிட்ட பேசுறா, டிரைவர் கிட்ட பேசுறா. பாக்கியம் சொலையா 50,000 ரூபாய் பணம் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? என்ன நட நட நடக்க வைக்கிற. உன்கிட்ட பணம் கொடுத்தது எனக்கு தான் நஷ்டம். சுஜாதா, நான் எப்படி இந்த மாசம் காசை கொடுத்துடுறேன். இதுதான் திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்க. பணம் வந்த பாடு இல்லையே. இதோ உன் பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கினேன், கல்யாணமாயி எவ்வளவு நாள் ஆகுது, இன்னும் பணம் கைக்கு வந்த பாடு இல்ல. அடுத்த வாட்டிலாம் இந்த மாதிரி வீட்டு வாசல்ல வந்து நிக்க மாட்டேன், நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவேன். அப்படிலாம் பண்ணிடாத, நான் உன் பணத்தை கொடுத்துடுறேன்.